வணக்கம், நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு ஊரில் ஒரு புதுசாக ஒரு மேனேஜர், பேங்க் மேனேஜர் அந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறாரு. அப்படி போகும்போது போய் கொஞ்ச நாளாக எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்கிறாரு. ஒரு அக்கௌண்ட்டில் மட்டும் டெய்லி ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் டெபாசிட் ஆகிட்டே இருக்குது. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா ஒரு அக்கௌண்ட்டில், அந்த அக்கௌண்ட்டை எடுத்து பார்த்தா டெய்லி ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட் ஆகுது. அப்புறம் உடனே பக்கத்தில் எல்லாம் ஸ்டாஃபுங்கிட்டெல்லாம் விசாரிக்கிறாரு, யார் என்னன்னு தெரியுமா, அவங்கள யாருன்னு பார்க்கணும் அப்படின்னு. அவங்களாம் சொல்லிட்டாங்க, ஐயா அந்த வம்பு நமக்கு எதுக்கு, நாங்களாம் பேசி பார்த்துட்டோம், அந்த வர்றவர் சிரிக்கவும் மாட்டார் பேச மாட்டார், அவர் பாட்டில் வருவார், அவர் பாட்டில் போட்டுட்டு போயிட்டே இருப்பாருங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இவ்வளோ நல்ல கஸ்டமரை நம்ம விடக்கூடாது, அதனால நான் எப்படி அவர் போடுறாருன்னு கேட்டு தெரிஞ்சே ஆகணுன்ட்டு இவரும் போய் நைஸ் பண்ணி பார்க்குறாரு. அவரு பிடி கொடுக்குற மாதிரியே தெரியல. எப்படியோ ஒரு வழியாக சமாளித்து ஐஸ் பிடிச்சாச்சு, ஃப்ரெண்ட் ஆயாச்சு. இப்போ கேட்குறாரு, ஐயா எப்படியா நீங்கள் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா போடுறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ரகசியத்தை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னார், அந்த கதை உங்களுக்கு தேவையில்லாத வேலை, நீங்கள் விட்டுருங்கிறார். இல்லை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லவும், நான் வந்து பெட்கட்டி சம்பாதிக்கிறேன். என்னது பெட்கட்டியா? பெட்கட்டினா எப்படி அவ்வளோ காசு கிடைக்குமா? டெய்லி ஆயிரம் ரூபா கிடைக்குமா? டெய்லி கட்டுவேன், நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவர் நம்பவே முடியல. அப்படி அப்படி இதுக்கு தாங்க நான் சொல்லவே சொல்கிறதே கிடையாது அப்படின்னாரு. இல்லை இல்லை நான் நம்புகிறேன் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, வேணா நாளைக்கு பார்க்குறீங்களா, உங்ககிட்ட இருந்து நான் பெட் கட்டி பணம் வாங்கட்டுமா அப்படிங்கிறாரு. ஐயோ அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் விருப்பம் இருந்தால் வாங்கணும். சரி இவருக்கு தான் ஆர்வமாச்சே, எப்படியும் அடுத்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். சரி சரி நான் கட்டுறேன் அப்படின்னு. நாளைக்கு பத்தே கால் மணிக்கு நீங்கள் உங்கள் சட்டையை கழட்டுறீங்களா இல்லையான்னு பாருங்க அப்படிங்கிறாரு. ஏன் ஏன் என்னைய போய் சட்டையை கழட்ட வைக்கிறேன்னு? இல்லை உங்கள் உங்கள் தோள்பட்டை வந்து பச்சை கலராக மாறிடும், உங்கள் தோள்பட்டை பச்சை கலராக மாறிடும்னு சொல்லி சொல்கிறாரு. தோள்பட்டை பச்சை கலராக மாறுமா? அப்போ உடனே பார்த்துக்கிறாரு, இல்லையே எப்படி நானே கருப்பாக இருக்கேன், எப்படி பச்சையாக மாறும் அப்படின்னு. நாளை காலையில் பத்தே கால் மணிக்கு நடக்குதா இல்லையான்னு பாரு. பெட் கட்டியாச்சு, அவ்வளோதான், ரெண்டாயிரம் ரூபா பெட்டு. நான் ஏமாந்தா உங்களுக்கு ரெண்டாயிரம், நீங்கள் ஏமாந்தீங்கன்னா எனக்கு ரெண்டாயிரம், தோத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இவரா அன்னைக்கு ராத்திரிலேருந்து தூக்கம் இல்லை, அப்பப்போ தூங்காமல் சட்டையை கழட்டி கழட்டி பார்க்குறாரு, பச்சையாக மாறிடுச்சோ, அவன் சொன்ன மாதிரி மாறிடுச்சோ மாறிடுச்சோன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒன்றும் மாறல. காலையெல்லாம் வழக்கம் போல் இருக்கிறத விட அன்னைக்கு சீக்கிரமாக பேங்க்குக்கு முடியாந்துட்டாரு. வந்தும் சட்டையை கழட்டி கழட்டி பார்க்குறாரு, ம் ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரில. கரெக்டாக மணி பத்தாவது பத்தே காலாவது நம்மளால் வந்தாச்சு. வந்த உடனேயே வந்த உடனே இவர் என்ன பண்ணிட்டார், கரெக்டாக மணி பத்தே கால் வந்தோடனே சட்டையை வேகமாக கழட்டி, இங்கே பாரு நீ சொன்னல பச்சை கலராக மாறுன்னு, என் என் கை அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் காட்ட, உடனே இவன் கைத்தட்டி சிரிச்சிட்டு கூட பக்கத்தில் வந்தவங்கிட்ட எடியா மூவாயிரம் அப்படிங்கிறான். எடியா மூவாயிரங்கிறான். என்ன என்னதான் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த பாருங்க, நான் வந்து இவங்கிட்ட பேங்க் மேனேஜர் கரெக்டாக பத்தே கால் மணிக்கு சட்டையை கழட்டு வரா இல்லையான்னு பாரு, அப்படி கழட்டலைன்னா நான் உனக்கு மூவாயிரம் தரேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் சட்டையை கழட்டிட்டீங்கல்ல, அதனால அவங்ககிட்ட இருந்து மூவாயிரம் நான் வாங்கிட்டேன். சரி, இப்போ நீ நான் நீ தோத்துட்டல்ல, ஆமாம் நான் தோத்துட்டேன், இந்த உனக்கு ரெண்டாயிரம் ரூபா புடி, இப்போ எனக்கு ஆயிரம் ரூபா மிச்சமாக, இதை பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறேன் நான் ஜாலியாக போய் டெபாசிட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு. மேனேஜருக்கு இது தேவையா? கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே சிரிப்பு, இது தேவையா, நம்ம சொன்னோம்ல ஒரு கேட்டாரான்னு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, எப்போதும் அடுத்தவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல நம்ம ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்குது. தேவையில்லாத விஷயங்கள், நல்ல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் போய் மூக்க நுழைச்சிக்கிட்டு இவர் மாதிரி தேவையில்லாமல் நம்ம காசை கையை விட்டு போகிறத விட, அந்த ராத்திரியிலேருந்து சொன்னதுலேருந்து இவர் மனசு வருத்தப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதுக்கு ஈடாக என்னத்தை வைக்க முடியும்? அதனால தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயத்துல மூக்கு நுழைக்காம இருந்தோம்னாவே நம்ம கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வருவோம். எல்லாரும் நல்ல நிலைக்கு வர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.